வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்க அடிமையாயிட்டீங்க, அதுவாயிட்டீங்க, இதுவாயிட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கார் தவிர தான் என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்றதை வந்து நிறுத்திட்டார். அதாவது பாஜக எதிர்ப்பை வந்து அவர் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. பிளஸ் கருத்து கணிப்புகளும் வந்து ஈஸியா DMK இருந்த எலெக்ஷன் வந்து ஒரு ஈக்குவல் ஃபைட்டா வந்திருக்கு அப்படின்றது சொல்லலாம். இன்னும் பாமக நிலைப்பாடும் தேமுக தேமுதிக நிலைப்பாடும் தெரியவில்லை இந்த இந்த நேரத்தில் நம்ம பேசக்கூடிய நேரத்தில். பட் மோஸ்டா இது அலையன்ஸ் தான் வர மாதிரி இருக்காங்கன்றதும் தெரியுது. ஸோ இந்த சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க? முதல்வர் பயந்துட்டாரா?
இல்லை, முதல்வர் இது இன்னும் ஒரு பெரிய விஷயத்துக்காகத்தான் பயப்படுறார். இந்த கூட்டணி, விஜயும் இந்த கூட்டணியில் இணைந்து விட்டால் திமுகவினுடைய தோல்வி உறுதியாயிரும். அதுதான் அவருக்கு அதிக பயம். ஏன்னா BJP எப்படியாவது எடப்பாடி வந்து விஜயை கூட்டணிகள் கொண்டு வருவதற்கு கடுமையாக முயற்சி முயற்சி செய்தார், அது கைகூடலை. அதனால தான் அவர் BJP யோட போய் சேர வேண்டியதாக போச்சு. இப்போ BJP கூட்டணியில் விஜயும் இணைந்து கொள்ளுவார். ஏன்னா அவர் அதிமுக கூட்டணியோடு இணைவதா இல்லை திமுக கூட்டணியோடு இணைவதா என்ற ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு அவருக்கு முன்னாடி விஜய்க்கு. முதல்ல எதிரி யாரு? திமுக. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ரோல் தான் வருது. காங்கிரஸா BJP யா? முதல் எதிரி எனக்கு காங்கிரஸ்னார். மக்கள் பூரா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்டான், BJP அவர் தொடவே இல்லை. அதன் பிறகு எனக்கு BJP எதிரினார். அப்புறம் அவர் முதலமைச்சரானார். இதே ஸ்டாண்ட் தான் விஜயை பொறுத்த வரைக்கும். விஜய்க்கு முதல் எதிரி திமுகவா அதிமுகவா? Tamilnadu ரெண்டு அதிகார மையம்தான். இந்த இந்த அதிகார மையத்தில் முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது யார்? விஜயுடைய ஸ்டாண்ட் என்னன்னா திமுக தான். இப்போ ஆயிரம் தேட்டரு செண்பகமூர்த்தி கட்டுப்பாட்டில் இருக்கு. விஜய்க்கு திரைப்படம் எப்போ ரிலீஸ் பண்ணணும், எப்போ அது போட்டியில் திருப்பி வரணும் என்பதை முடிவு செய்யக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா செண்பகமூர்த்தி. செண்பகமூர்த்தி யாரு? ரெட் ஜெயிண்டனுடைய மேனேஜர். அப்போ விஜயை வைத்து படம் எடுக்கக்கூடிய ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களே தியேட்டர் கிடைக்கல. அப்போ விஜய்க்கு இந்த அரசியலுக்கு வர வேண்டிய அழுத்தமே திமுகவை எதிர்ப்பதற்காக மட்டுமே அவர் அரசியலுக்கு வர்றார். அப்போ திமுகவை எதிர்க்க எதிர்ப்பதற்காக அரசியலுக்கு வருகிற விஜய் திமுகவோட கூட்டணி சேர வாய்ப்பே இல்லை. அப்போ யாரோட கூட்டணி சேருவார்? அதிமுக கூட்டணி தான். இந்த அதிமுக கூட்டணி எடப்பாடி பல முறை முயற்சி செய்தோம், எனக்கு துணை முதலமைச்சர் கூட இல்லைன்னா ரெண்டரை ஆண்டு காலம் எடப்பாடி, ரெண்டரை ஆண்டு காலம் விஜய், இந்த டிமாண்டெல்லாம் எடப்பாடி ஒத்துக்கலை. இப்போ இந்த கூட்டணியை அமித்ஷா எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து விடுவார்னு நம்புறாரு ஸ்டாலின். இப்போ BJP க்கும் ஒரே பொது எதிரி திமுக, விஜய்க்கும் பொது எதிரி திமுக, இரண்டு பேருக்குமான பொது எதிரி திமுக, அதிமுக.
பாஜகவுக்கு பொது எதிரி திமுக, தமிழ்
அப்போ மூணு பேருக்குமான பொது எதிரி திமுக. அப்போ மூன்று பேரும் அவசியமாக கூட்டணி சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்த இந்த இதை பார்த்து தான் முதலமைச்சர் பயப்படுறார். ஏன் இன்னைக்கு பத்து சதவீதம் ஓட்டு இளைஞர்களுடைய ஓட்டு, புது அரசியலுக்கு வருகிற மாணவர்களாக இருந்து வாக்காளர்களாக மாறுகிற ஆண்களும் பெண்களும் திமுக விட இருக்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை. அதிமுகவிடம் இந்த இளைஞர்களுக்கான எந்த அரசியலும் இல்லை. அப்போ அவன் எங்க நேராக போறான்? விஜய்கிட்ட தான் போறான். விஜய்கிட்ட பத்து பர்சன்ட் ஓட்டு நேரடியாக போகும். அதாவது ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியே வரான். பதினேழு வயசு வெளியே வந்தால் ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் பதினெட்டு வயசான ஓட்டு வந்துடுது. ஆண்களும் பெண்களும் இரண்டு பேருமே திமுக அதிமுகவிடம் போகக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அப்போ விஜய் ஏதாவது புதுசாக ஏதாவது செய்வாரா? திமுகவை எதிர்க்கிறார். இங்கே பிரதான அரசியல திமுக எதிர்ப்பதான். எத்தனை வருஷமா? ஐம்பது வருஷமா. எம்ஜிஆர் யார் எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு?
திமுக.
திமுக. எப்போ? எழுபத்தி ரெண்டுல. எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு வைகோ யார் எதிர்த்து ஆரம்பிச்சாரு? திமுகவை. தொண்ணூற்றி மூணு. அதே காலகட்டத்தில் பாமகவும் திமுக எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சாங்க தொண்ணூறுல. பாமகவுக்கு பிறகு ரெண்டாயிரத்துல விஜயகாந்த் ஆரம்பிச்சது யாரை எதிர்த்து?
திமுக
திமுகவை எதிர்த்து. என் கல்யாணம் பண்ணி இடிச்சு விட்டாங்க, என் சொத்தெல்லாம் போச்சுன்னு. ஈழ பிரச்சனையில் சீமான் ஆரம்பிச்சது யாரை எதிர்த்து?
திமுக
திமுக. விஜய் ஆரம்பிச்சது யாரை எதிர்த்து? திமுக.
திமுக
அப்போ திமுகவுக்கு எதிரான அத்தனை சக்திகளும் திமுகவால் பாதிக்கப்பட்டவர்கள் சங்கம் தான் அது. அப்போ இப்போ இப்போ ட்ரெண்ட் என்னன்னா, திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஓர் அணியில் திரளுவதை தவிர காலத்தின் கட்டாயம். அப்போ விஜய் திமுக எதிர்ப்பு, அதிமுக திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இப்படி அத்தனை கட்சிகளுமே திமுக எதிர்ப்பு அணியில திமுகவே தள்ளி விடுது எங்க எதிரணியில. அப்போ இந்த இந்த கூட்டணி வலுவா மாறி இருந்தால் அவர் இப்போ எடப்பாடி BJP யோடு போக மாட்டார். BJP யோடு போகலைன்னா விஜய் தனியா நிற்பார், BJP தனியா நிற்கும், அதிமுக தனியா நிற்கும்.
ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ஆ அந் ஆ இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லாம் வந்து அகில இந்திய அரசியல்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் மாதிரி ஈஸியா உட்காந்து ஜெயிச்சிருவோம்.
இருபத்தி ஒன்று தான் திமுகவுக்கு மூணு சதவீதத்தில் தான் திமுக ஜெயிச்சுது. மூணே மூ ஒவ்வொரு ஊர்லேயும் எழுபத்தஞ்சு ஓட்டு, எண்பது ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு தான். பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் இல்லை. திமுக அணியில் இருபது சதவீதம் எப்பவுமே எங்கேயுமே போகாது. முஸ்லீம்கள் பதினாலு சதவீதம் எந்த சூழலையும் போக மாட்டான். கிறிஸ்தவர்கள் மூணு சதவீதம். அவங்க BJP பூதத்தை பார்த்து பயந்துட்டு இருப்பாங்க. திமுக சொல்றது BJP பூதம் வந்துடும், பூதம் வந்துடும். குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, பெத்தவ ஊட்டும் போது அது சாப்பிடாது. டேய் பூதம் வந்துடும்டா, பிடிச்சிட்டு போயிடும். பேய் வந்துடும், பிடிச்சிட்டு போயிடும். இப்படியெல்லாம் குழந்தைய பயமுறுத்துவாங்க. இதே அரசியல் தான் இங்கே.
BJP பூதம், BJP பூதம். முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், படித்த தலித்துக்கள், திருமாவளவன் ஆட்கள் எல்லாம் திமுக ஓட்டு போடுவாங்களே தவிர மீதி இருக்கக்கூடிய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவர்கள் பத்து சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள். ஆறரை கோடி பேரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கான். இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் இப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்க, வெற்றி எங்கே கிடைக்கும்னா, இப்போ விஜய்க்கு ஒரு பத்து சதவீதம் வாக்கு விஜய்கிட்ட பர்மனெண்ட்டாக இருக்குது. இது எலெக்ஷன் வர்றதுக்கு முந்தையே இருக்குது. சர்வேல புள்ளி விவரங்கள் அப்படி தான் சொல்லுது. ஏன்னா திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு புது வாய்ப்பு யாருக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறான்? விஜய் கொடுக்கலாம்னு நினைக்கிறான்.
விஜய் குடுக்கலாம்.
திமுகவை எதிர்த்து நின்ன கமலஹாசன், சீமான், டிடிவி தினகரன் மூணு பேரும் அந்த பத்து சதவீதம் பிரிச்சுக்கிட்டாங்க போன தேர்தல். இப்போ இந்த தேர்தலில் பத்து சதவீதம் விஜய்கிட்ட மொத்தமாக இருக்கு. சீமானுடைய ஏழு சதவீதம் திமுக எதிர்ப்பு வாக்கு தான், அது சீமானுக்கே விழுந்தாலும் விஜயை நம்புகிற ஒரு பத்து சதவீத மக்கள் திமுக கண்டிப்பாக போட மாட்டாங்க. இப்போ அதுதான் ஒரு கவலை. திமுக வாக்க விஜய் எடுத்துட்டு போயிட்டாரு, விஜய் தனியாக அப்படியே அதிமுக வாக்கா மாறப்போகுது, அவ்வளோ ரெட்டை இலைக்கு போட போகிறான். இதை எப்படி மீட்டெடுக்கலாம்? மீட்டெடுப்பதற்கு ஒரே வழி விஷன் டூ ஹண்ட்ரட். என்ன? காந்தி நமக்கு உதவி செய்வார், காந்தி நமக்கு உதவி செய்வார், காந்தி ஆதரவோடு ஆட்சியை பிடிச்சிடலாம்.
நமக்கு உதவி
அதைத்தான் முழுசாக நம்புகிறாங்க. காந்திக்கு எங்கே வழின்னா டாஸ்மார்க்கிலிருந்து நேராக காந்திக்கு. காந்தி கடைசி வரைக்கும் சாராயத்தை எதிர்த்தார். இப்போ சாராயம் தான் காந்தி வழியாக மக்கள்கிட்ட போக போகுது. எவ்வளோ கொடுமை பாருங்க. குஜராத்தில் இன்னைக்கு வரைக்கும் சாராய கடை, கள்ளு கடை, பிராந்தி கடை, ஒயின் ரொம்ப கிடையே கிடையாது. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக குஜராத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சாராய கடை, கள்ளு கடை, பிராந்தி கடை கிடையாது.
கள்ளுக்கடை கிடையாது. சாராய கடை, கள்ளுக்கடை எதுவும் கிடையாது.
இங்கே சாராய டாஸ்மார்க் ஐம்பதாயிரம் கோடி வியாபாரம். அதுதான் தேர்தலை தீர்மானிக்கும். இப்போ சாதாரணமாக ரத்தீஸு முப்பதாயிரம் கோடி வச்சிருக்காராம். எதில்? விசாகன் வழியாக டாஸ்மார்க்கில் வந்த பணம் முப்பதாயிரம் கோடி. அந்த இளைஞனுக்கு உதயநிதியுடைய நண்பன்கிற தகுதியை தவிர வேறு எதுவுமே இல்லை. டாஸ்மார்க்கில் வர்ற பணத்தை வைக்கிறதுக்கு இடம் இல்லையா? நான் விளையாட்டுக்காக சொல்ல, வேதனையோடு சொல்கிறேன்.